முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு சூரியனும் செவ்வாயும் ராசியை மாற்றுவதால் கோடிகளில் மூன்று ராசிக்காரங்க புரள போகின்றனர். அந்த அளவுக்கு பணமழை வந்து குவிய இருக்கிறது. சூரியன் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி மேச ராசிக்கு நுழைய இருக்கிறார். அதே சமயத்தில் செவ்வாய் மிதுன ராசியை விட்டு வெளியேறி கடக ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த கிரக மாற்றமானது பனிரெண்டு ராசிகளிலுமே மாறுபட்ட விளைவுகளை ஏற்படுத்தும். முக்கியமாக அதாவது சூரியன் மற்றும் செவ்வாய் இயக்கம் காரணமாக சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு கோடிகளில் புரளப்போகும் அந்த முதல் ராசி, அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, சூரியன் மற்றும் செவ்வாய் ராசி மாற்றமானது மேச ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலவிதமான நன்மைகளை தேடித்தர இருக்கிறது. ஏனென்றால் செவ்வாய் மேச ராசியின் நான்காவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் சூரிய பகவான் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார். இதனால் மேச ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் பெற இருக்கின்றனர். முக்கியமாக இந்த கிரக மாற்றத்தால் மேச ராசிக்காரங்களுடைய தைரியமும் வீரமும் அதிகரிக்க போகிறது. அதே நேரத்தில் நிதி நிலையானது இரட்டிப்பு மடங்கு மேம்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சரி, சேமிப்பு என்பதே பெரும் அதாவது கஷ்டமாக இருக்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் அன்றை அன்றைக்கே செலவாக சென்றுவிடும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது மேச ராசி அன்பர்களே, நீங்கள் அதாவது சம்பாதிக்கும் அனைத்து பணத்தையும் சேமிப்பு செய்யும் அளவுக்கு உயர்வு ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே தேவையில்லாத பல பிரச்சனைகள் எதற்காகவோ காரணமே இல்லாமல் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலை வேலை என்று குடும்பத்தாரிடம் வாழ்க்கை துணையுடன் அதாவது நேரத்தை செலவிட முடியாமலே இருக்கும் மேசராசி அன்பர்களை இப்பொழுது குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது.
முக்கியமாக மேச ராசி அன்பர்களே, நீங்கள் நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருக்கின்ற ஒரு ஆசை, விரும்பிய புதிய வாகனம் அல்லது புதிய சொத்தை வாங்கும் நேரம் கூடி வந்துவிட்டது. அதனால் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லலாம். மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மனசில் நீங்கள் போட்டு வைத்திருக்கின்ற அனைத்து ஆசைகளும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். பல வெற்றிகளை நீங்கள் அடைய ஆரம்பிப்பீர்கள். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறது. மேச ராசி அன்பர்களே, நீங்களே கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அவ்வளவு நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே புரட்டி போட போகிறது. கோடி கோடியாய் கோடிகளில் புரளப்போகும் மேச ராசிக்காரங்க மார்ச் இருபத்தி நான்குக்கு பிறகு அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக கோடிகளில் புரளப்போகும் இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்களின் ராசி மாற்றமானது சாதகமான பலவிதமான பலன்களை அளிக்கப் போகிறது. செவ்வாய் துலாம் ராசியின் கர்மஸ்தானத்திலும் சூரியன் ஏழாவது வீட்டிலும் சஞ்சரிப்பதால் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் பல சாதகமான நல்ல ஒரு பலன்கள் அனைத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் சொந்தமாக தொழில் செய்து வரும் துலாம் ராசி அன்பர்களே, சொந்த தொழிலை எதற்கு தொடங்கினோம், தொடங்காமல் இருந்திருக்கலாம் என்று பல மனக்குழப்பத்தில் இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய சொந்த தொழிலில் இப்பொழுது லாபமானது அதிகரிக்கப் போகிறது. கூடிய விரைவில் இரட்டிப்பு லாபம் உங்களது சொந்த தொழிலில் வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் நடக்கப் போகிறது. சமூகத்தில் உங்களுடைய அங்கீகாரமும் மரியாதையும் அதிகரிக்கப் போகின்றது. துலாம் ராசி அன்பர்களே, திருமண வாழ்க்கையானது நிலையானதாக இருக்கும். நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கும் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு நீங்கள் நினைத்து தேடிக்கொண்டிருக்கிற வேலையானது உங்கள் கையில் வந்து கிடைக்க இருக்கிறது. அதுவும் சரியான காலகட்டத்தில் வந்து கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த தேவையில்லாத அனைத்து பிரச்சனைகளும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது உங்களுடைய உறவுகளில் ஏதாவது விரிசல்கள் ஏற்பட்டாலும் சரி, அதை நீங்கள் எளிதாக சமாளித்துக் கொள்ள முடியும். அந்த அளவுக்கு மனதைரியம் உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது. திருமணம் ஆகாமல் திருமண வரன் தேடி பல வருடங்களாக காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசி அன்பர்களை, உங்களுக்கு ஏற்ற வரன் ஒன்று அமைய இருக்கிறது. அதாவது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. அதைவிட முக்கியமாக பண ரீதியாக பலவிதமான அவமானங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு கோடி கோடியாய் பணமானது கொட்ட இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, இதனால் உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போய்விடும். அவ்வளவு நன்மைகள் உங்கள் கையில் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. அடுத்தபடியாக கோடிகளில் புரளப்போகும் அந்த மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் செவ்வாய் அபரிதமான பலவிதமான நல்ல பலன்களை எல்லாம் அளிக்கப் போகிறது. சூரியன் மீன ராசியின் செல்வத்தின் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் ஐந்தாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாக போகிறார். இது இந்த காலகட்டத்தில் திடீரென பண லாபத்தை ஏற்படுத்த போகிறது. இதனால் மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு பணமானது கோடி கோடியாய் வந்து குவிய இருக்கிறது. புதிய முதலீடுகள் அல்லது வணிகத்தை பற்றி யோசித்துக் கொண்டு இருந்தால் அதை தொடங்குவதற்கு இதுவே உங்களுக்கு சிறந்த நேரம். நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டும் அந்த முயற்சி எல்லாம் தோல்வியில் அடைந்த உங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்ற உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் முயற்சி, சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்ற என்ற எண்ணத்தை இப்பொழுது நீங்கள் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது உங்களுக்கு அதில் வெற்றி என்பது கண்டிப்பாக ஏற்படும். இந்த நேரத்தில் மீன ராசிக்காரர்களே, உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் அனைத்தையும் நீங்கள் பெறலாம். அதாவது நீங்கள் மற்றவர்களை ஈர்க்கும் அளவிற்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய பிரச்சனை எதுவுமே உங்கள் உடல்நிலையை அண்டவே அண்டாது. உடல்நிலையானது சீரும் சிறப்பாக இருக்கும். பணிகளை மட்டுமே தாமதமின்றி சரியான நேரத்தில் முடிக்க முடியும். அலுவலகத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒரு முக்கியமான பணியை ஒப்படைத்திருப்பார்கள். அந்த பணியை நீங்கள் சரியான நேரத்தில் முடித்துவிட்டு அவர்களிடம் பாராட்டையும் பெற்று பதவி உயர்வையும் பெற்று சம்பள உயர்வையும் பெற்று உங்கள் வாழ்க்கையில் நிதி பற்றாக்குறை என்பது இனிமேல் இருக்கவே இருக்காது. மீனராசி என்பவர்களை அவ்வளவு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக கோடிகளில் புரளப்போகும் ராசி என்றால் அது மீன ராசி. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. சூரியனும் செவ்வாயும் ராசியை மாற்றுவதால் இவ்வளவு நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி துலாம் ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் கோடி கோடியாய் பணமும் வந்து குவிய இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.